உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சமூகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில இன்றைக்கு பார்க்க இருப்பது மருத்துவர் ஐயா கொளுத்தி போட்ட அந்த சர்ச்சை இன்னும் அடங்கல. நிறைய பேர் வந்துட்டு இரண்டாயிரத்தி ஆறில் இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியில் இருந்த பொழுது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றிய அந்த காலகட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் கருணாநிதியிடம் சென்று கெஞ்சிதான் போயிட்டு மத்திய அமைச்சர் பதவியை வாங்கி கொடுத்தார் அப்படின்னு திமுகவினுடைய இந்த கொத்தடிமைகள் எல்லாம் இந்த நான்கு நாட்களாக இதைத்தான் பெரிய விவாதமா பேசிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சியை நடத்தி முடித்திருந்தாலும் அந்த ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி, அந்த ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி. சட்டமன்றத்துல ஜெயலலிதா அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை நூறு முறை சொல்லியிருப்பார், மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசு வார்த்தைக்கு வார்த்தை நூறு முறை சொல்லியிருப்பாங்க ஜெயலலிதா. ஏன்னா திமுகவுக்கு அப்பொழுது இருந்தது வெறும் தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர் தான். உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பதற்கு நூற்று பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது வெறும் தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்ட திமுக ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் எப்படி இருக்க முடிந்தது?
அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நாங்கள் தான் மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தோம்னு நீங்கெல்லாம் பெருமை பேசக்கூடாது. அந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியை பிச்சை போட்டது பாமக. காங்கிரஸ் முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், பாமக பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்திய கம்யூனிஸ்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் சேர்த்து பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆனால் திமுக ஆட்சி செய்வதற்கு இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவையாக இருந்தது. ஆரம்பத்துல காங்கிரஸ் ஒரு அழுத்தத்தை கொடுத்தது. முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரசிடம் இருப்பதால காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து கூட்டணி அரசு அமைக்கலாம் என்று சோனியா காந்தி அவர்கள் திமுகவிற்கு அழுத்தத்தை கொடுத்தார். அந்த அழுத்தத்தை நிராகரித்த கருணாநிதி அவர்கள் பாமக இருக்கின்ற தைரியத்துல காங்கிரஸை புறக்கணித்தார். காங்கிரஸை புறக்கணித்ததால காங்கிரஸ் ஒதுங்கி நின்றது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் நாங்கள் வெளியிலிருந்து ஆதரவு அளிக்கிறோம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதால காங்கிரசும் அதை புரிந்து கொண்டு அந்த கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுவார்த்தையை நிராகரித்தார் சோனியா காந்தி அவர்கள். அப்பொழுதுதான் கருணாநிதி அவர்களுக்கும் சோனியா காந்தி அவர்களுக்கும் ஒரு பெரிய மனக்கசப்பு ஏற்பட்டது. ஆனால் அப்பொழுதைய கள நிலவரம் எப்படியாக இருந்தது? இந்திய கம்யூனிஸ்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் சேர்த்து பதினைந்து உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பதினெட்டு உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருந்தது. திமுக ஆட்சி செய்வதற்கு தேவையானது இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் தான். காங்கிரஸ் இல்லை என்றாலும் பாமக கம்யூனிஸ்டுகளை சேர்த்துக் கொண்டு திமுக ஆட்சி செய்ய முடியும். அப்படி ஒரு சூழல் இருந்ததால காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு நிர்பந்தித்த போதும் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கிறோம் என்று சொன்னதால அந்த ஐந்து ஆண்டுகள் திமுக ஆட்சியை நிறைவு செய்தது. இதெல்லாம் திமுகவுக்கு சொம்படிக்கிற அந்த இருநூறு ரூபாய் ஊபிசுங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துச்சு, சமூக வலைதளங்கள்ல எதையோ பேசிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வாங்குறதுக்கு கருணாநிதி காலில் போய் மருத்துவர் ஐயா விழுந்தாராம். கேட்கிறவன் கேனையனா இருந்தா எலி ஏரோப்ளேன் ஓட்டுதுன்னு சொன்னா கூட நம்பிட்டு தாண்டா இருப்பான் இங்க இருக்கிறவன். ஆனா அதெல்லாம் நம்புற அளவுக்கு பாமக காரன் அடிமுட்டாள் கிடையாது. திமுக காரன் மாதிரி போயிட்டு கொத்தடிமையா குனிஞ்சி கிடக்கிறவன் பாமக காரன் கிடையாது. அன்றைக்கு திமுகவிற்கு பாமக தேவைப்பட்டது. அதே வேளையில தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆறு பேர் இருந்தாங்க. மருத்துவர் அன்புமணிக்கு ராஜ்யசபா சீட்டு வழங்கப்பட்டது. ராஜ்யசபா சீட்டை ஒன்றும் கருணாநிதி சும்மா வாரி கொடுத்துடல. கருணாநிதி சும்மா வாரி கொடுக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய கோமாளியும் இல்லை கருணாநிதி. கருணாநிதி எவ்வளவு பெரிய சூழ்ச்சிவாதின்னு எல்லாருக்குமே தெரியாது, நாடறிஞ்ச செய்தி. கூட்டணி ஒப்பந்தத்தின்படி ஆறு பாராளுமன்றமும் ஒரு ராஜ்யசபாவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கியது திமுக. ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலையும் பாமக வெற்றி பெற்றது. பாமகவில் இருந்து ராஜ்யசபா உறுப்பினராக மருத்துவர் அன்புமணி தேர்வு செய்யப்பட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியில பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள்.
ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கு முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியில் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். திமுகவிற்கு வெளியிலிருந்து பாமக ஆதரவு கொடுத்ததை போல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட்டணி ஒப்பந்தத்தின்படி ராஜ்யசபா உறுப்பினரை கொடுத்தது திமுக. இவ்வளவுதான் திமுகவிற்கும் பாமகவிற்குமான ஒப்பந்தம். அது என்னவோ கருணாநிதி அவர்கள் போயிட்டு மருத்துவர் அன்புமணி அழைத்து ராஜ்யசபா உறுப்பினர் தூக்கி அவர் தலைமையில கிரீடமா வச்சுட்டு மாதிரி இல்ல பேசிட்டு இருக்கீங்க திமுக காரணங்க. மைனாரிட்டி அரசு உங்களுடைய அரசு. உங்களுடைய அரசு ஐந்து ஆண்டுகள் நடந்தது மைனாரிட்டி அரசு. ஐந்து ஆண்டுகளும் ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரின் போதும் ஒவ்வொரு நாளைக்கும் நூறு முறை உச்சரித்திருப்பார் ஜெயலலிதா அவர்கள் மைனாரிட்டி திமுக அரசு என்று. மறந்துட்டீங்களா அதெல்லாம்? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்பொழுது ராஜ்யசபா உறுப்பினர் திமுக கொடுத்ததும் எந்த ஒரு காரணமும் இல்லாத தூக்கி வாரி வழங்கிடல. கூட்டணி ஒப்பந்தத்தின்படி பாமக திமுகவிற்கு ஆதரவளித்தது. திமுக பாமகவிற்கு ஒப்பந்தத்தின்படி ராஜ்யசபா சீட்டை வழங்கியது. இதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் கூட்டணி ஒப்பந்தம். ஏழு நாடாளுமன்ற தொகுதி ஒரு ராஜ்யசபா தொகுதி கொடுப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுகவிற்கும் ஒப்பந்தம். ஏழு நாடாளுமன்ற தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டு தோல்வியை தழுவியது. அதே வேளையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிற்கு தேவைப்பட்டது. ஆகையால பாட்டாளி மக்கள் கட்சி ஏழு தொகுதிகளிலும் தோல்வியை தழுவி இருந்தாலும், ஏனென்றால் அதிமுக ஒண்ணு முப்பத்தி ஒன்பது தொகுதியில வெற்றி பெற்றில்ல. அதிமுக அப்பொழுது வெற்றி பெற்றது ஒரு தொகுதியில தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பாமகவின் கூட்டணி அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு அப்போதைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட்டணி ஒப்பந்தத்தின்படி வழங்கப்பட வேண்டிய ராஜ்யசபா சீட்டை வழங்கினார். அதன் பிறகு நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி தயவால தான் அதிமுக அறுபத்தி ஏழு இடங்கள்ல வெற்றி பெற முடிஞ்சது. பாமகவினுடைய கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தா இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த அந்த இடைத்தேர்தலிலேயே அதிமுக ஆட்சியை இழந்திருக்கும். அதுவும் எடப்பாடிக்கு தெரியும். என்னவோ அதிமுக காரணம் திமுக காரணம் பாமகவுக்கு தர்மத்துக்கு வாரி வழங்கிட்ட மாதிரி இல்ல ராஜ்யசபா சீட்டை பேசிட்டு இருக்கீங்க நீங்க. அந்த அளவுக்கு பெரிய கொடை வள்ளலுங்களா திமுக காரணம் அதிமுக காரணம்? பாமகவினுடைய தயவு உங்களுக்கு தேவைப்பட்டது. கூட்டணி ஒப்பந்தத்தை மீறாமல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிமுகவும் இப்போது இருக்கின்ற ராஜ்யசபாவை கொடுத்தது. அதே போல திமுகவும் இரண்டாயிரத்தி ஆறில் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் கொடுக்க வேண்டிய ராஜ்யசபாவை அன்புமணி அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்வளவுதான் உண்மை. இதை விட்டுட்டு திமுக காரணம் அதிமுக காரணம் பாமகவுக்கு என்னவோ வாரி வாரி வழங்கிட்ட மாதிரி எல்லாம் எவனும் பேசாதீங்க. அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய வள்ளலுங்க கிடையாது திமுக காரணம் அதிமுக காரணம். உங்களுடைய இலக்கே பாமகவை வீழ்த்துவதுதான். நீங்க என்ன பாமகவை வளர விட்டுருவீங்களா? உங்களுடைய இலக்கே பாமகவை வீழ்த்துவதுதான்.
உங்களால ஒருபோதும் பாமக வளர போறது இல்லை, அது எங்களுக்கே தெரியும். காலத்தின் கட்டாயம், மக்களின் அவசியம், மக்களின் தேவை கருதி, காலத்தின் நிலை கருதி, எதிர்கால தலைமுறைகளின் நிலை கருதி உங்களையெல்லாம் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு சில நேரங்களில் பாமக தள்ளப்படுகிறது. அதுக்காக பாமக திமுகவிற்கோ அதிமுகவுக்கோ வளைந்தெல்லாம் கொடுக்காது. ஏன்னா வளைந்து கொடுக்கின்ற தலைமை இல்லை பாமகவின் தலைமைகள். அது திமுக போல அதிமுக போல சுயநல கட்சிகள் அல்ல, அது மக்களுக்கான இயக்கம். மக்களின் உரிமைக்காக வேண்டுமென்றால் சில நேரங்களில் சமரசம் செய்வார்களே தவிர மக்களின் உரிமைகளை எந்த ஒரு தருணத்திலும் பாமக எப்பொழுதும் விட்டு கொடுத்ததே இல்லை, அது இனியும் விட்டு கொடுக்காது. அந்த வெளிப்பாடுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் இப்பொழுதும் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். மக்களின் உரிமைதான் பிரதானமே தவிர எந்த ஒரு தனி மனிதரின் வளர்ச்சியும் அங்கு நோக்கம் அல்ல. மக்களின் உரிமை மட்டும்தான் அந்த இயக்கத்தின் பிரதான கொள்கை. அது திமுகவுக்கு அதிமுகவுக்கு இருக்கா? அப்படி இருந்தா நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருப்பீங்களா? திமுக ஆட்சியில் இருப்பதும் அதிமுக ஆட்சியில் இருப்பதும் காலத்தின் கொடுமை. ஏன்னா ஆட்சியில் இருக்க வேண்டியவர்கள் ஆட்சியில இல்ல, யாரெல்லாம் ஆட்சியில் இருக்கக்கூடாதோ அவங்க எல்லாம் ஆட்சியில் இருக்கிறீங்க. அதனாலதான் நாட்டுல இன்னைக்கு இந்த நிலை மாறும், வெகு விரைவில் மாறும். திமுகவின் உண்மை முகங்கள் மக்களுக்கு தெளிவாக தெரிந்து விட்டது. திமுகவுடைய உண்மை முகங்கள் இப்பொழுது கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதனால இளைஞர்கள் ஓரளவுக்கு தெளிவு பெற்று விட்டார்கள். வெகு விரைவில் மாறும். ஆகையால இன்னொரு முறை இந்த இருநூறு ரூபாய் ஊபிசுங்கெல்லாம் வந்துட்டு மத்திய அமைச்சர் பதவியை திமுக போட்டது, எம்பி சீட்டு அதிமுக போட்டதெல்லாம் எவனும் பேசிட்டு இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு தான் மானக்கேடு, உங்களுக்கு தான் வெக்கக்கேடு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க தான் தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் மருத்துவர் ஐயாவுடைய காலில் நெடுஞ்சானா விழுந்து நீங்க கூட்டணி ஒப்பந்தத்தை போட்டவங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் இதுவரைக்கும் எங்கேயும் போய் நின்னதே இல்லை. மருத்துவர் ஐயாவுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். நாங்கெல்லாம் வந்துட்டு உண்மையை பேசுறோம், நாங்க உண்மையை தவிர வேற எதையுமே பேசுறது இல்லை அப்படின்னு உத்தமனுங்க உட்காந்துக்கிட்டு யூடியூப் சேனல்ல மருத்துவர் ராமதாஸ் போயிட்டு கருணாநிதி காலில் விழுந்தாரா? கருணாநிதி காலில் விழுந்துதான் அன்புமணிக்கு மத்திய அமைச்சர் பதவி கருணாநிதி வாங்கி கொடுத்தாரா? ஆமா, கருணாநிதி காலில் போய் மருத்துவர் ஐயா விழுந்துதான் மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தாரு. இவர் தான் அதுக்கு போய் விளக்கு பிடிச்சாரு. தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு எந்த நேரத்துல யாரு கையெடுத்துருவாங்களோ ஆட்சி கவிழ்ந்துருமோன்னு அலறிக்கிட்டு ஒண்ணுக்கு போறதுக்கு கூட பயந்துகிட்டு போயிட்டு கிடந்தாரு அந்த அஞ்சு வருஷமும் கருணாநிதி. அப்படிதான் அந்த ஐந்து ஆண்டுகளும் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. நீங்க பேசுறீங்க இன்னைக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.